எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பெண்கள் எக்காரணம் கொண்டும் தங்களுடைய வாழ்நாளில் செய்யவே கூடாத ஒரு சில முக்கியமான தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்து நம்மளுடைய குடும்பம் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகளை செய்யும் பொழுது நம்மளையும் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் நம்ம செய்யக்கூடிய முழு முயற்சியினுடைய பயனை பெற்றுத்தராது. அதனால் இந்த பதிவை முழுமையாக கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான தவறுகள் எல்லாத்தையுமே தவிர்த்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு முன்னேற்றி செல்வதற்குண்டான வாய்ப்பை எப்படி சரிவர பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான தெளிவானது கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எக்காரணம் கொண்டும் குளிக்காமல் வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது. கோலம் போடுறதுக்காகவோ இல்லை எந்த ஒரு சின்ன விஷயம் செய்வதற்காகவோ நம்ம வீட்டோட நிலைவாசலை தாண்டி வெளியே போயிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம திரும்பி வீட்டுக்குள்ளே வரும் பொழுது துர்தேவதைகளையும் துர்சக்திகளையும் கூடவே சேர்த்து வீட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் எக்காரணம் கொண்டும் குளிக்காமல் நம்ம வீட்டோட நிலைவாசலை தாண்டி வெளியே போகவே கூடாது. அதனால் நம்ம தினமுமே காலையில் எந்திரிச்சதுமே முதல் வேலையாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுடைய பின்வாசலை ஒரு 2 நிமிடம் திறந்து வைத்ததுக்கு அப்புறமா முன் வாசலை திறக்கணும். அப்படி நம்ம முன் வாசலை திறக்கும் பொழுது கண்டிப்பாக அஷ்டலட்சுமிகளுடைய பெயரை சொல்லிக்கிட்டே திறக்கலாம், இல்லைனா குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கிட்டே திறக்கலாம். அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக அஷ்டலட்சுமிகளும் குலதெய்வங்களும் வருகை தருவதற்குண்டான வாய்ப்பு அமையும். அடுத்ததாக இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் குளித்து முடித்த உடனேயே கட்டாயமாக குங்குமம் வைக்கும் பழக்கத்தை மேற்கொள்ளணும். குங்குமம் இல்லாமல் எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடாது. அதனால் பெண்கள் கட்டாயமாக 3 இடங்களில், திருமணமான பெண்கள் 3 இடங்களில் வைக்கணும். நெற்றி, முன்வகடு, மாங்கல்யம், இந்த 3 இடங்கள்லையுமே குங்குமம் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது அப்படின்னாக்கா குங்கும பஞ்சதசி பாடலாம். முடியாத நாட்களில் நம்ம வெள்ளிக்கிழமைகள்லையாவது தலை குளித்து குங்குமம் வைக்கும் பொழுது இந்த குங்கும பஞ்சதசியை பாடணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம கணவருடைய ஆயுளானது அதிகரிக்கும். அதே சமயத்தில் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். இப்படி இந்த குங்குமத்தினுடைய பெருமைகளை பற்றி சொன்னோம் அப்படின்னாக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் கண்டிப்பாக பெண்கள் எப்பயுமே வெறும் நெற்றியோடு இருக்கக்கூடாது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பொருந்தும். பெண்களுக்கு ரொம்பவுமே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகத்தை எக்காரணம் கொண்டும் கடிக்கக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுமே நகத்தை கடிப்பது அப்படிங்கிறது தவறான செயல். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் கடிக்கக்கூடாது. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகத்தை நம்ம கடிச்சிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அந்த நகை இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அப்படியே இருக்கும். அதோடவே சமையல் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த அழுக்குகள் சமையலில் சேர்ந்து நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையை கெடுக்கும். அதனால கட்டாயமாக பெண்கள் நகத்தை கடிக்கக்கூடாது. மற்ற உறுப்பினர்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாராவது நகத்தை கடிச்சா கூட கடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல பழக்கத்தை சொல்லித்தரலாம். அடுத்ததாக நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எப்பயுமே தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தலைவிரி கோலம் அப்படிங்கிறது ரொம்பவுமே நாகரிகமாக பார்க்கப்பட்டாலுமே தலைவிரி கோலத்தோடு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நமக்கு நற்பலன்களை பெற்றுத்தராது.
எந்த ஒரு பூஜைகள் செய்யும் பொழுதுமே நம்ம தலையை முழுவதுமே வாரி முடித்து பூச்சூடி பூஜைகள் செய்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்களை தெய்வங்கள் அருள்வாங்க. அதை விட்டுட்டு நம்ம தலைவிரி கோலத்தோட பூஜைகள் செய்யும் பொழுது நம்மளுடைய தலைமுடி உதிர்ந்தது அப்படின்னாலே நமக்கே ஒரு சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால பெண்கள் எப்பயுமே வீடுகளில் இருக்கும் பொழுதும் சரி, இல்லை வெளியில் போகும் பொழுதும் சரி, நல்லா தலையை வாரி முடித்து பூச்சூடி இருந்தோம் அப்படின்னாலே வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். அடுத்ததாக ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எக்காரணம் கொண்டும் கோவப்படுவதை தவிர்க்கணும். கோபமான சூழ்நிலை வீடுகளில் ஏற்பட்டாலுமே, குழந்தைகளாகட்டும் இல்லை பெரியவர்களாகட்டும், யார் நம்மளை கோவப்படுத்தினாலுமே மனசை ஒரு நிமிடம் அமைதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை கையாண்டோம் அப்படின்னாக்க நம்ம கையாளக்கூடிய விதமே பார்த்தீங்கன்னாக்கா மாறுபட்டிருக்கும். கோபத்தோட கையாளுவதற்கும் மனசை அமைதிப்படுத்தி கையாளுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் ஒரு தடவை நம்ம மனசை அமைதிப்படுத்தி ஒரு விஷயத்தை கையாண்டு பார்த்தோம் அப்படின்னாலே அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரிஞ்சிடும். அதனால் எப்பயுமே நம்ம மனசை அமைதியோடையும் சந்தோஷத்தோடையும் வச்சுருந்தோம் அப்படின்னாலே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். இப்படி கோபம் இல்லாத வீடுகள், சந்தோஷம் நிறைந்த வீடுகளில் மட்டும்தான் லக்ஷ்மி தேவி தாயார் விரும்பி வாசம் செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக பெண்கள் கோவப்படுவதை தவிர்க்கணும். அடுத்ததாக ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எக்காரணம் கொண்டும் கிழிந்த ஆடைகளை அணிவதோ இல்லை அசுத்தமான ஆடைகளை அணிவதோ தவிர்க்கணும். அசுத்தமான ஆடைகள் அணியும் பொழுது கட்டாயமாக நம்ம வீட்டுக்கு துர்தேவதைகளும் துர்சக்திகளும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது ஏன் குறிப்பிட்டு பெண்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எப்பயுமே லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியவர்கள். அப்படி லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய பெண் வந்து அசுத்தமான ஆடைகளை அணியும் பொழுது அந்த பெண் மூலியமாகவே துர்சக்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தால தான் எப்பயுமே பெண்கள் அசுத்தமான ஆடைகளை அணியவே கூடாது. அதே மாதிரி நல்ல ஒரு சுத்தமான ஆடைகளை அணிந்து நம்ம பூஜைகள் செய்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி தாயார் விரும்பி வாசம் செய்வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஏன் குறிப்பிட்டு பெண்கள் சுத்தமான ஆடைகள் அணியணும், கிழிந்த ஆடைகள் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜைகள் எல்லாத்தையுமே முன்னின்று செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய தலைவி. அப்படி அந்த குடும்பத்தினுடைய தலைவி நல்ல ஒரு சுத்தமான ஆடைகள் அணிந்து, கிழியாத ஆடைகள் அணிந்து பூஜைகள் செய்தாங்க அப்படின்னாலே அந்த பெண் மூலியமாவே வீட்டிற்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். தான தர்மங்கள் யாராவது கேட்டு வந்தாங்க அப்படின்னாலே முதல்ல அந்த குடும்ப தலைவி தான தர்மங்கள் செய்வதற்காக போவாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய தலைவி எப்பயுமே சுத்தமான ஆடைகள் அணிந்து, கிழியாத ஆடைகள் அணிந்து தான தர்மங்கள் செய்தால் மட்டும்தான் அந்த தர்மங்களால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் எப்பயுமே நமக்கு தலையை காக்கும். இது நம்ம குடும்பத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் அந்த தர்மங்கள் செய்யும் பொழுது பெண்கள் நல்ல ஒரு சுத்தமான ஆடை அணிந்திருக்கணும், கிழியாத ஆடைகள் அணிந்திருக்கணும். அதே மாதிரி தீப்பொறிப்பட்ட ஆடைகளை உடுத்துவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக தவிர்க்கணும். சின்னதாக தான் இருக்குது, அது அடுத்தவர்களுடைய கண் பார்வைக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம உடுத்தவே கூடாது. கந்தலான ஆடைகளை உடுத்துவதும் கட்டாயமாக தவிர்க்கணும். அடுத்ததாக ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இரவில் உடுத்தக்கூடிய ஆடைகளோடு நம்ம நாள் முழுவதுமே வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தவறான செயல். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டுக்கு யார் வரப்போகிறா, இல்லை நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி இரவில் உடுத்தக்கூடிய ஆடைகள் எல்லாத்தையுமே பகல் முழுவதுமே அணிந்திருப்பாங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் அந்த இரவில் உடுத்தின ஆடையோடவே தீபமேற்றி வழிபாடுகள் எல்லாமே செய்வாங்க. அது ரொம்ப பெரிய பாவ செயல். அந்த மாதிரியான தவறுகள் நம்ம எப்பயுமே செய்யக்கூடாது. தீபமேற்றி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னாலே முதல்ல நம்ம மங்களகரமாக தயாராகிக்கணும். நல்ல ஆடைகள் அணிந்து கை நிறைய வளையல்கள் எல்லாமே அணிந்து தலைவாரி பூச்சூடி பூஜை செய்தோம் அப்படின்னாலே வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமானது பெருகி கொண்டே இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் பெண்கள் இந்த மாதிரி தங்களை மங்களகரமாக தயார்படுத்திக்கிட்டு பூஜைகள் எல்லாமே செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னாலே நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்கள் அதிகரிப்பதை கட்டாயமாக உணர முடியும். இப்படி இந்த நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சது அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயுமே வெற்றியானது கிடைக்கும். இப்படி இந்த வெற்றிக்கு வித்தாக இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய ஆடைகளில் கவனம் செலுத்தி பூஜைகள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்துட்டு வந்தாங்க அப்படின்னாலே குடும்பம் நல்ல ஒரு சுபிக்ஷமான நிலையை எட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே தேவையில்லை. அடுத்ததாக எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் எக்காரணம் கொண்டும் வீட்டை அசுத்தமாக வைத்திருக்கக்கூடாது. சுத்தம் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் மகாலட்சுமி தாயார் விரும்பி வருவாங்க. அதனால சுத்தம் அப்படிங்கிறது அனைத்து உறுப்பினர்களுடைய கடமையாக இருந்தாலுமே பெண்கள் அதை தலையெடுத்து முன்னின்று செய்யும் பொழுது அந்த வீடே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் பொருந்திய வீடாக நமக்கு காட்சியளிக்கும். அடுத்ததாக ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் அடிக்கடி வீடுகளை அழுவதை கட்டாயமாக தவிர்க்கணும். அழுவதற்குண்டான காரணங்கள் எத்தனை தோன்றினாலுமே அந்த காரணமோ அந்த விஷயத்தையோ மனசில் நிறுத்தி அதற்குண்டான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை தவிர்த்து நம்ம அழ ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு கெட்ட அதிர்வலைகள் வரும். அப்படி வந்தது அப்படின்னாலே நமக்கு யோசிக்கும் திறனானது குறையும், அந்த பிரச்சனைக்கு தீர்வும் வராது. அதனால எக்காரணம் கொண்டும் பெண்கள் அடிக்கடி வீடுகளை அழுவதை கட்டாயமாக தவிர்க்கணும். இப்போ இந்த பதிவின் மூலயமா பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு தவறுகள் நீங்கள் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உடனே அதை நிறுத்திட்டு குடும்பத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்குண்டான முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுங்க. இப்படி உங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடையும் வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.